வணக்கம். இயற்பியல் 12ஆம் வகுப்பு பாடம் 3. சைக்ளோட்ரோனில் காந்தப்புலம் சார்ஜ் செய்யப்பட்ட துகள்களை அயன்கள் சுழற்சியில் வைக்கவும் துரிதப்படுத்தவும் பயன்படுகிறது. இது ஒரு அடிப்படை கொள்கை. சைக்ளோட்ரோனில் காந்தப்புலம் துகள்களின் இயக்கத்திற்கு செங்குத்தாக செலுத்தப்படுகிறது. இதனால் அவை வட்ட பாதையில் நகர்கின்றன. மேலும் உயர் அதிர்வெண் மின் சார்புலத்தால் அவை துரிதப்படுத்தப்படுகின்றன. சைக்ளோட்ரோனின் அமைப்பு மற்றும் செயல்பாடு. காந்தப்புலம். சைக்ளோட்ரோனில் ஒரு நிலையான காந்தப்புலம் ஒரு வட்ட பாதையில் துகள்களை வைக்கிறது. இந்த காந்தப்புலம் துகள்களின் இயக்கத்திற்கு செங்குத்தாக இருக்கும். மின்சார்புலம். ஒரு மாறும் மின்சார புலம் துகள்களை துரிதப்படுத்துகிறது. இந்த மின்சார்புலம் டீஸ் எனப்படும் இரண்டு தரை வட்ட தகடுகளுக்கு இடையே பிரயோகிக்கப்படுகிறது. டீஸ் என்பது அரை வட்ட வடிவத்தில் உள்ள தகடுகள் ஆகும். இவை ஒரு வெற்றிட அறையில் வைக்கப்படுகின்றன. மாறும் மின் அழுத்தம் இந்த தகடுகளுக்கு இடையே பிரயோகிக்கப்படுகிறது. இயக்கக் கொள்கை. துகள் டீஸ் ஒன்றில் இருந்து இன்னொரு டீஸுக்கு நகரும் போது மின்சார்புலம் மூலம் துரிதப்படுத்தப்படுகிறது. பின்னர் காந்தப்புலம் துகள்களை வட்ட பாதையில் வைக்கிறது. இந்த செய்முறை தொடர்ச்சியாக நடைபெறும் போது துகள்களின் வேகம் அதிகரிக்கிறது. காந்தப்புலத்தின் பங்கு. காந்தப்புலம் சார்ஜ் செய்யப்பட்ட துகள்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துகிறது. காந்தப்புலம் துகள்களை வட்ட பாதையில் வைக்க உதவுகிறது. காந்தப்புலம் துகள்களின் சுழற்சியை பராமரிக்கிறது. சைக்ளோட்ரோன் அணுக்கரு ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுகின்றது. நன்றி. எனது சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேரவும். நன்றி.